அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, யூடியூப்பில் வந்து எல்லோரும் வந்து லைவ் போடுறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய லேடிஸ் பார்த்திங்கன்னா மனவேதனைப்படுறாங்க. ஒரு சிலர் வந்து அந்த சேனலே விட்டுட்டு போயிடுறாங்க. அந்த அளவுக்குலாம் மன கஷ்டப்படுறாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன தெரியுமாங்க? தப்பு தப்பாக வந்து கமெண்ட் போடுறாங்க ஃபேக் ஐடிக்காரங்க. எவ்வளோ வந்து யூடியூப்லேயும் வந்து ரூல்ஸ்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அப்படி இருந்தும் தப்பாக கமெண்ட் போடுறாங்க. எல்லாரையும் சொல்லலாங்க. என்னோடய சேனலில் வந்து அந்த மாதிரிலாம் வராது. இருந்தாலும் வந்து மற்ற சேனலுக்கு நான் போகும்போது Live La வந்து ரொம்ப எனக்கு வந்து மனவேதனை கொடுக்கும். தயவுசெய்து நான் திரும்ப திரும்ப அடிக்கடி இந்த மாதிரி வீடியோஸில் சொல்லுவேன், யாரும் வந்து தப்பான கமெண்ட்ஸ் போடாதீங்க. ஒரு சில சிஸ்டர்லாம் சொல்லுவாங்க, நல்லா ரீச் ஆகிருப்பாங்க, பாபி சிஸ்டர் எனக்கு வேண்டாம், நான் யோசிக்கிறேன், விட்டுட்டு போயிடலான் இருக்கேன், இதனால நிறைய ப்ராப்ளம் வருமோ அப்படிலாம் யோசிக்கிறாங்க. யோசித்து பாருங்கள், வீட்டில் வேலை செஞ்சு குழந்தைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலான்ட்டு தான் லைவ் போடுறாங்க. நம்மளும் ஒரு நிறைய ரீச் ஆகி ஏதாச்சும் ஒரு சம்பாதிக்கலான்றத ஒரு சிலர் வர்றாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் தப்பு தப்பாக கமெண்ட் போடுறீங்க. அப்போது அவங்க ரிட்டன் திட்டும் போது உங்கள் அம்மாவெல்லாம் இழுத்து ஒரு சிலர் திட்டுறாங்க. அதெல்லாம் ஏங்க அம்மாவுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தி கொடுக்கணும்? எல்லா அம்மாவும் தான் பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தானே உங்களெல்லாம் பெற்றிருப்பாங்க. அதனால தயவு செய்து ஃபேக் ஐடிக்காரங்க எல்லாருக்குமே நான் ஒன்று சொல்கிறேன், தயவுசெய்து அது பிரதர்ஸாக இருந்தாலும் சரி சிஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி அந்த மாதிரி போடாதீங்க. நம்ம எல்லாருமே வந்து மனுஷங்க தானேங்க, எல்லாருக்கும் ஒரே பிளட்டு தானே ஓடுது. அதனால் இனிமேல் அந்த தப்பை பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்பி தான் நான் அடிக்கடி இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் கேட்டாலும் கேட்கட்டாலும் எனக்கு சொல்லணும்னு தோணுது. சிஸ்டர், ஒரு சிஸ்டர் என்கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, சிஸ்டர் நீங்கள் கவலையே படாதீங்க, இனிமேல் வந்து உங்களுக்கு அந்த மாதிரிலாம் வராது, நீங்கள் ஒரு ரீச் ஆகிட்டிங்கன்னா பப்ளிக் ஆனாவே அந்த மாதிரி வரும்னு சொல்கிறாங்க. அது எனக்கு யோசிக்கும்போது ரொம்ப பயமாகவும் இருக்குது, ரொம்ப மன கஷ்டமாகவும் இருக்குது. அதுலேயும் ஒரு சிலர் ஃபேக் ஐடி மாதிரி வந்துட்டு, சாரி சிஸ்டர், நாங்கள் வந்து ஃபேக் ஐடி தான், ஆனால் தப்பாக ஏதோ கமெண்ட் பண்ணல, நீங்கள் பேசுகிறத பார்த்துலாம் எனக்கு வந்திருக்காங்க. எனக்கு யாரும் தப்பாக கமெண்ட் போடல. ஆனால் வந்து ஒரு ரெண்டு பேர் எனக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, சிஸ்டர் ஆக்சுவலாக வந்து நாங்கள் ஏதாச்சும் போடணுன்ட்டு தான் வந்தோம், நீங்கள் பேசுகிறது பார்க்கும்போது எங்களுக்கு போடணுன்னே தே தோணலை அப்படின்னும் போது அது ஒரு ஹாப்பியான விஷயம். இந்த மாதிரி நல்ல குணங்கள் தானே உங்ககிட்ட இருக்குது, அப்புறம் ஏன் மற்ற சேனலில் போய் தப்பாக போடுறீங்க? அதுதான் ஒரு எனக்கு வருத்தத்தை கொடுக்குது. வேறு அதுக்காக நான் ஃபேக் ஐடிக்காரங்களை திட்டணும் அப்படிலாம் சொல்லி நான் இந்த வீடியோ போடலை. எல்லா பிரதர் சிஸ்டர்ஸும் ஹாப்பியாக இருங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோ பாருங்கள், பிடிச்சவங்க லைவுக்கு போங்க, பிடிக்கலையே அந்த லைவை ஸ்கிப் பண்ணிடுங்க, அவங்கள தப்பாக மட்டும் கமெண்ட் போடாதீங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு அழகு இருக்கோங்க, எல்லாருக்குமே ஒவ்வொரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கும், ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அவங்க அழகெல்லாம் குறித்து தப்பு தப்பாக போடுறீங்க. ஒரு சிலர் அறுபத்தஞ்சி எழுபது வயசுக்காரங்கெல்லாம் வந்து லைவ் போடுறாங்க, அவங்களுக்கு போய் ரொம்ப தப்பான கமெண்ட்ஸ்லாம் போடுறாங்க. பாவம் அவங்க டேலண்ட்டு வெளியே வர்றதுக்கு அந்த ஏஜில் அவங்க வந்து சரி நம்ம யூடியூப்லேயாச்சும் ரீச் ஆகுமே அப்படின்னு போடுறாங்க. அது அந்த வயசில் போடுறதுக்கு ஒரு டேலண்ட் வேணுங்க. அதனால் வந்து ஃபேக் ஐடிக்காரங்களுக்கெலாம் நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், தப்பாக போடாதீங்க.
இந்த அக்கா சொல்கிறத கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் கூட சொல்லுவேன் Live La, நீங்கள் என்னை வந்து அக்கான்னு கூப்பிடுங்க, பாட்டின்னு கூப்பிடுங்க, ஆன்ட்டின்னு கூப்பிடுங்க, எனக்கு கோவம் வர்றது தப்பாக மட்டும் கமெண்ட்ஸ் போட்டுறாதீங்க அப்படின்னு அடிக்கடி என்னோடய Live La நான் சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா கூப்பிடுற விஷயங்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தப்பாக தான் கமெண்ட்ஸ் போடக்கூடாது. காட்ஸ் கிரேஸ் எனக்கு யாரும் தப்பாக கமெண்ட் போடாமல் இருக்காங்க. இனிமேலும் அப்படியே தொடரணும்னு நானும் ஆசைப்பட, எனக்கு மட்டும் இல்லை எந்த ஒரு சேனலுக்குமே வந்து தப்பான கமெண்ட்ஸ் வேண்டாம். அது மாதிரி யாரோட அழகையும் கிண்டல் பண்ணாதீங்க. எனக்கு அது ரொம்ப மன கஷ்டத்தை தருது. இதை கண்டிப்பாக வந்து பார்க்குறவங்க அந்த தப்பாக பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிடுறேன். பாய்.